ஐயா திரு அன்பு அவர்கள் கேட்டிருக்கீங்க, 200 வருஷம் வரை வாழ்வேன்னு நீங்க சொன்னீங்க, சராசரியா 60 வருஷம் வாழறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆகிடுது என்று பெரும்பாலும் எல்லோரும் தற்போது நொந்து கொள்கிறார்கள். ஏன் 200 வருஷம், என்ன ரீசன்? ஐயா ஆழ்ந்து கேளுங்கய்யா. ஏன் 60 வருஷமே போதும், அதுக்குள்ளேயே போதும் போதும் ஆகிடுது அப்படின்னு பெரும்பாலானோர் பலர் நொந்து கொள்கிறார்கள் நீங்க சொல்றது ஏன் தெரியுமா நடக்குதுங்கய்யா? வாழ்க்கையினுடைய அடிப்படை சத்தியங்கள் புரியாமல், எதையும் தேடி நாம் ஓடாமல், நம்மை நோக்கி அனைத்தையும் ஈர்க்கின்ற ஞான தெளிவு இல்லாததனால் ஓடி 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 விழுந்து வாழாமல் இறந்து போகின்றார்கள். வாழும் பொழுது நொந்து நொந்து மடிந்து போகிறார்கள். இன்னைக்கு நான் இந்த சத்சங்கத்தில் சொன்ன அக்ஷயம்ங்கிற சத்தியம் புரிந்தால், அதை சார்ந்து சிந்திக்க துவங்கினீர்களானால், அதை சார்ந்து வாழத் துவங்கினீர்களானால், உங்கள் வாழ்க்கை ஆரோக்கியமானதாக, நீண்டதாக, வளமுள்ளதாக, ஆன்ம ஞானம் உள்ளதாக அமையும், மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக அமையும்.